நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
வணக்கம். 24 News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. 16 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஊரக வளர்ச்சித்துறையில் பணியாற்றும் ஊழியர்கள், அலுவலர்கள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் செய்தியாளர்களிடம் மாவட்ட தலைவர் பாலுசாமி கூறுகையில், தூய்மை காவலர்களுக்கு மாதாந்திர ஊதியத்தை 10,000ஆக உயர்த்தி ஊராட்சி மூலம் வழங்க வேண்டும், ஊராட்சி செயலாளர்களை தமிழக அரசின் ஓய்வூதிய திட்டத்தில் இணைத்து ஊராட்சி ஒன்றிய பதிவு வரை எழுத்தருக்கு பொருந்தும் அனைத்து சலுகைகளும் வழங்கிட வேண்டும், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் 18 ஆண்டுகளாக பணிபுரியும் கணினி உதவியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வெளியிட்டுள்ள அரசாணைப்படி உடனடியாக பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், தூய்மை காவலர்களுக்கு குடும்ப நலநிதி பிடித்தம் செய்து அவர்கள் இருக்கும் நிலையில் 5 லட்சம் வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் முழக்கம் எழுப்பினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தூய்மை பணியாளர்கள், ஊராட்சி செயலாளர்கள் என சுமார் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
கரூர் மாவட்ட ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து பணியாளர் சங்கத்தின் சார்பாக இன்று 16 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கரூர் மாவட்ட ஆட்சியாளர் முன்பு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் தூய்மை காவலர்கள், தூய்மை பணியாளர்கள், OHT ஆபரேட்டர்கள், மக்கள் நல பணியாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு கோரிக்கைக்காக நல்ல ஒரு இதை கோரிக்கைக்காக காத்து கொண்டிருக்கின்றனர். கோரிக்கை நிறைவேறுகின்ற வகையில் தமிழக அரசு வந்து இந்த கோரிக்கைகளை கண்டிப்பாக நிறைவேற்றணும்னு நம்புகிறோம். அடுத்தது வந்து இதை நிறைவேற்ற தவறுச்சுன்னா அடுத்தது நவம்பர் 24 காலவரையற்ற வேலை நிறுத்தம் செய்யறதா சங்கத்தை சார்பாக முடிவு பண்ணியிருக்கோம். நன்றி. கோரிக்கை வந்து பார்த்தீங்கன்னா தூய்மை காவலருக்கு வந்து 10,000 ரூபா சம்பளம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். அப்புறம் வந்து மக்கள் நல பணியாளருக்கு வந்து அவங்களுக்கு 20,000 ரூபா சம்பளம் தர்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, கேட்டிருக்கோம். OHT ஆபரேட்டருக்கு 15,000 ரூபா சம்பளம். தூய்மை பணியாளர் வந்து பார்த்தீங்கன்னா 3 வருஷம் ஆகி இன்னும் வந்து அவங்கள பணி நிரந்தரம் செய்யாத இருக்காங்க. காலமுறை ஊதியத்தில் கொண்டு வரா இருக்காங்க. அவங்கள கொண்டு வரதுக்கு சொல்லியிருக்கோம். இது எல்லாமே வந்து கண்டிப்பாக வந்து தமிழக அரசு நிறைவேற்றணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். நன்றி.